பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை காலையிலிருந்து நாடு முழுவதும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் தோழர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள் பெருந்தலைவருடைய பிறந்தநாள் என்பது தமிழ்நாட்டின் பிறந்த நாள் பெருந்தலைவருடைய பிறந்தநாள் என்பது தமிழக மக்களின் தலைவருடைய பிறந்தநாள் ஆகையால் தான் எல்லா கட்சிகளும் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருகிறார்கள் மிகப்பெரிய ஒரு பொற்கால ஆட்சியை தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சியில்தான் தமிழ்நாடு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தப்பட்டது மிகப்பெரிய அசைக்க முடியாத கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த தலைவர் கல்வி கண் திறந்தவர் பல சாதனைகளை புரிந்தவர் தொழிற்சாலை புரட்சிகளுக்கு வித்திட்டவர் எங்களுடைய தலைவர் எல்லோரும் கொண்டாடுகிறார்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது அவரை கொலை செய்ய முயற்சி செய்தவர்களும் கொண்டாடுகிறார்கள் அதுதான் ஜனநாயகத்தின் திருப்புமுனை எல்லோரும் கொண்டாடலாம் ஆனால் சொந்தம் கொண்டாட முடியாது காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இன்று கன்னியாகுமரியில் ஒரு மாபெரும் மாநாடு நடக்க இருக்கிறது பெருந்தலைவர் காமராஜருடைய புகழைப் பற்றி தலைவர்கள் பேச இருக்கிறார்கள் எங்களுடைய நாடி நரம்பு ஊன் உறவில் எல்லாம் கலந்திருப்பது பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி அதில் எந்த மாற்று கருது கிடையாது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் காவிரி மேலாண்மை வாரியமும் மேலாண்மை ஒருங்கிணைப்பு குழுவும் என்ன ஆணையிட்டு இருக்கிறதோ அதை உடனடியாக கர்நாடக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படி தவறினால் தவறினால் கொடுக்க ஒன்றிய அரசு அதை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கணும் இப்ப நீதிமன்ற ஆணைய இருக்கு காவிரி மேலாண்மை வாரியத்தின் ஆணைய இருக்கு எல்லா ஆணையும் கொடுத்த பிறகு கர்நாடக அரசு மறுக்கிறது தமிழ்நாட்டு உரிமைகளை தண்ணீர் கொடுப்பதை என்றால் ஒன்றிய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது அரசியலாக்கொண்டிருக்கிறது உடனே நரேந்திர மோடி தலையிட்டு பிரதமர் என்ற அவர்களுக்கு உரிய தண்ணீரை கொடுங்கள் என்று அவர் பெற்றுத்தர வேண்டும் இதுதான் ஜனநாயகம் நம்ம காவல்துறை மீது நமக்கு மட்டுமல்ல இந்தியாவில் மட்டும் உலகம் முழுவதும் நம்பிக்கை இருக்கிறது ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறை என்று பெயர் எடுத்தவர்கள் புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது இந்த புலன் விசாரணையில் இப்பொழுது நாம் மீடியா ட்ரையல் இங்கே நாம் அந்த புலன் விசாரணை செஞ்சால் அது சரியாக இருக்கிறாது இப்போதான் ஒரு வாரம் தான் ஆயிருக்கு வரட்டும் செய்திகள் வரட்டும் நாங்களும் அதை கவனித்து கொண்டு இருக்கிறோம் அதேமாதிரி எங்களுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமாருடைய விஷயத்திலும் நாங்கள் அதை கூர்ந்து கவனித்து கொண்டு வருவோம் சிபிசிஐடி காவல்துறை அதை சேகரித்து புலன் விசாரணை செய்து சிபிஐ விசாரணை அந்த மாதிரி எதுக்கு சிபிஐ விசாரணை சொல் நம்ம காவல்துறை மேல நமக்கு நம்பிக்கை எல்லாம் சிபிஐ விசாரணை கேட்கலாம் புலன் விசாரணை ஆரம்பிச்சு ஒரு வாரம் கூட ஆகல நடக்கட்டும் புலன் விசாரணை செய்யட்டும் கடைசியில ஒரு முடிவுக்கு வருவோம் ஓ குறைந்தபட்ச ஒரு கால அவகாசம் கொடுக்கணும் விசாரணைக்கு சில கேஸ் வந்து உடனே கண்டுபிடிச்சிடறாங்க சில கேஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட் ஆகுது பிரச்சனை இருக்கு அதுல சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன்ல போறாங்க சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் போனோம்னா அந்த போன் நம்பர் காலர் ஐடி கடிதங்கள் எழுதி பெறுதல் இதெல்லாம் தாமதம் ஆகுறோம் ஆகவே நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது வரட்டும் அதற்கு பிறகு முடியவில்லை என்றால் இந்த புலன் விசாரணை நம்பிக்கை இல்லை என்று நம்ம வேற ஆலோசனை சொல்லலாம் காங்கிரஸ் காங்கிரஸுடைய கொள்கை மகாத்மா காந்தியனுடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் பூரண மதுவிலக்கம் அதெல்லாம் மாற்று கெடுத்திருக்கு எந்த ஒரு காங்கிரஸ் அவன் மது வேணும்னு சொல்ல மாட்டாங்க பதவிகளுக்கு மகாத்மா காந்தியடிகளை கொடுக்க வலியுறுத்திக்கலாம் கண்டிப்பா வலியுறுத்தும்